துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு உச்சம். அதிச்சார பெயர்ச்சி ஏற்கனவே ரெண்டு ஒன்று தான் சார். உச்சம் பெற்ற குரு பகவான். ஏன் அதை இந்த நேரத்தில் சொல்றோம்னா, அக்டோபர் நெருங்கு இப்ப தலையிலா மாத்தி போடுற விஷயமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போதான். ஃபர்ஸ்ட் விஷயம், நல்ல இடத்தை குரு பகவான். நீங்க என்ன பணத்தை இத்தனை நாள் ஃபோக்கஸ் பண்ணலங்க, விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத யோசிங்க. அடுத்த மூன்று மாதத்துல என் கம்பெனி மட்டுமே நான் பார்த்து டெவலப் பண்ண போறேன். என் நாடி நரம்பு ரத்தம் சதை சொல்லுவாங்கல்ல போலமா. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். என்ன சார் நல்லா பேசிட்டு தள்ளம்மா இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போடுறீங்க. சோதனை காலம், அவ்வளோதான். சோதனை காலம். திரும்பவும் சொல்றேன், மனதை இரும்பாக்கி கொள்ளுங்கள். உடம்பை இரும்பாக்கிக்கடா கரியாளா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு உச்சம். அதிச்சார பெயர்ச்சி ஏற்கனவே ரெண்டு ஒன்று தான் சார். உச்சம் பெற்ற குரு பகவான். ஏன் அதை இந்த நேரத்தில் சொல்றோம்னா, அக்டோபர் நெருங்குகிறது. சுனாமி அறிக்கையை போல உங்களுக்கு அக்டோபர் நெருங்குகிறது என்பதை இந்த நேரத்திலே அறிவுறுத்துகிறோம். இந்த குரு உச்சம் என்பது உங்களை என்னெல்லாம் செய்யும் தெரியுமா? சும்மாலாம் கிடையாது. உங்கள் லைஃப்பை தலைகீழா மாற்றி போடுற விஷயமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போதான். ஃபர்ஸ்ட் விஷயம், நல்ல விஷயம் சொல்றேன். பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அப்படி வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் புரளுகின்ற நேரம். ஏனென்றால் துலாம் ராசியில் இருக்கின்ற இந்த கடகத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். பொன்னார் மேனியன், பொன்னார் மேனியனே. இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தை, காசு பணம் துட்டு மணி மணி. நான் இப்பதான் தம்பி காயம்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். பத்து எதுக்கு இது எதுக்கு இதை சொல்றேங்கிறத கடைசியா சொல்றேன், சரியா? மனதின் நீளம் வாழ்வின் நீளம். நீங்க எப்படிலாம் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ இந்த பிரபஞ்சம் அதுக்குரிய விஷயங்களை கொண்டாந்து உங்க காலடியில போட்டுரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கொண்டாந்து உங்கள்கிட்ட சேர்த்துறது தான் பிரபஞ்சத்தோட வேலையே. ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் வரப்போகுது. எப்படி பணம் வரப்போகுது? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் பழைய கடன்லாம் வசூல் பண்ண போறேன் சார், இன்னும் மூணு மாசம் தான் சார் இருக்கு, அக்டோபர் நவம்பர் என்ன சார் திரும்பி பார்த்தா டிசம்பர் வந்துருச்சு, ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போதா? அதே சேம் ஃபீலிங் தான். ஆன்மீக பரிகாரம் சேனல்ல அங்கே சேர்மன் மேடத்துலேருந்து ஆரம்பித்து காயம் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே கவலை தான். என்ன இப்போதான் நியூ இயர் போட்டு ஆரம்பித்த மாதிரி இருக்கே, அடுத்த நியூ இயர் வந்துருச்சா, நியூ இயர் சிறப்பு பலன்லாம் வேற வரப்போகுது. அப்போது ரெண்டாம் இடத்தை குரு பகவான், நீங்கள் என்ன பணத்தை இத்தனை நாள் ஃபோக்கஸ் பண்ணலங்க, விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யோசிங்க. அடுத்த மூன்று மாதத்தில் என் கம்பெனி மட்டுமே நான் பார்த்து டெவலப் பண்ண போகிறேன். என் நாடி நரம்பு ரத்தம் சதை சொல்லுவாங்கல்ல, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பேட்டை படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ரஜினிகாந்த் இப்படி உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கும் போது சண்டைக்கெல்லாம் ஆள் வருவாங்க, நிறைய வில்லன்ஸ்லாம் வருவாங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு வர்ற ப்ராப்ளம்னு நினச்சிக்கோங்க. எப்படியே உங்களுக்கு வர்ற ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் கடங்காரன், உங்களை வீணாக போனவன், உங்களை டென்ஷன் பண்ணுறவன், இவெல்லாம் வரான் பார்த்தீங்களா, இவனெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? இவனெல்லாம் தான் வெளியே வந்து வில்லன்ஸாக நினச்சிக்கணும். நீங்கள் அப்படியே அழகாக அப்படி இப்படி சேரில் அப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்க? என்ன ஏய் யாராவது பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட்டுன்னா அப்படியே ஓடி போயிடு, கொலை காண்டில் இருக்கேன் அப்படி சொல்லுவார் தெரியுமா? அந்த மாதிரி பிஸ்னஸில் முழு மூச்சா இறங்கணும். எப்படி இறங்கணும்? யாராவது தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது, முடியல, தலை சுத்துதுன்னா அப்படியே ஓடி போயிரு. ஃபுல் ஸ்விங்கில் நான் இறங்க போகிறேன், அடுத்த ரெண்டு மாதம் தீயா வேலை செய்ய போகிறேன் என்பதை நினையுங்கள். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற நேரத்திலே தீயா வேலை செய்யணும் குமாரே, தீயா வேலை செய்யணும், தீயா வேலை செய்வீங்க. உங்கள் மனசு ஃபெட்டப் ஆகும். காரணம் என்னவென்றால் ஏற்ற நிகழ்வுகள் அப்படி. நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், மகரத்தை. நற்பெயர் உண்டாகும், கீர்த்தி உண்டாகும், புகழ் உண்டாகும், வீடு மாடு மனை உயர்கல்வி உயர் பதவி அத்தனையும் உண்டாகும். இந்த நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். குரு தருகின்ற பொன்னான பார்வையாலே நான்காம் இடம். அடுத்ததாக குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது வியாதி, கடன், கஷ்டம், வறுமை இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். வக்கர சனியை உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடத்து சனி. ஆறாம் இடத்து சனி வரும்பொழுது நான் சொன்ன பாருங்க, இந்த எதிரிகள்லாம் வருவாங்கன்னு, அந்த எதிரிகள் எல்லாம் எதிர்கொள்கின்ற திறனை தருகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? நீங்க யார் வேணா என்னை எதிரின்னு நினைச்சுக்கோங்க, எனக்கு நோ ப்ராப்ளம். ஆனால் நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. அந்த மாதிரி தான் ஆறாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் என்ன தருகிறார்? நான் யாரை எதிரி நினைக்கிறேன்? ஒரே ஒரு விஷயம், இந்த சத்துருக்கள் உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க, நீங்க நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொன்னவங்க, அவங்க அத்தனை பேரையும் குரு பகவான் மாத்தி பேச வைப்பார். என்னடா சொன்னபடி செஞ்சிட்டான், பரவாயில்லடா, உண்மையிலே பெரிய ஆள்பா, கெத்துப்பா, சொன்னபடி செஞ்சிட்டாரு என்று சொல்ல வைப்பாங்க. நண்பர்களே, வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே, சின்ன சின்ன சுவாரஸ்யமே என்ன தெரியுமா? சின்ன சின்ன வெற்றிகளை அடையிறதுல தான் இருக்கு வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே. வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதில் தான் அடங்கி இருக்கிறது.
இந்த ஆறாம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவானை, இது சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது வே எதிரிகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்றீங்க. ஆக உங்களை பழி சொன்னவங்கெல்லாம் போயிட்டாங்க. நீங்க பிஸ்னஸ்ல முழு மூச்சா இறங்க போறீங்க, எல்லாம் ரைட்டு. வாங்க நெகட்டிவ் சாப்டருக்குள்ள போலாமா? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். என்ன சார் நல்லா பேசிட்டு தள்ளம்மா இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போடுறீங்க. சோதனை காலம், அவ்வளோதான். சோதனை காலம். திரும்பவும் சொல்றேன், மனதை இரும்பாக்கி கொள்ளுங்கள். உடம்பை இரும்பாக்கிக்கடா கரியாளா, அட மழை வரப்போகுது. அந்த மாதிரி பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அதிலும் உச்சம் பெற்ற குரு தான் பெரிய பிரச்சனை. இந்த உச்சம் பெற்ற குரு பத்தாம் இடத்துல வரும். குரு நல்லா வந்தாலே பிரச்சனை. இதுல உச்சம் பெற்ற குருனா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உச்சம் பெற்ற குரு பலவிதமான சிக்கல்களை உண்டு பண்ணுவார். ஏனென்றால் சனியை விட மோசமானவர் குரு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Guru hundred percent management person, hundred percent two hundred percent management person. இந்த குருவை ஜெயிச்சவன் யாருமே கிடையாது. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்து குரு என்ன செய்கிறார்? இருக்கிற வேலையை பிடுங்கி விடுவார். நவம்பர் பதினெட்டு, அக்டோபர் பதினெட்டு ஆரம்பிச்சு நவம்பர் செகண்ட் வீக்குள்ள நீங்க வேலையில இருந்துட்டீங்கன்னா ஆன்மீக பரிகார சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். பெரிய விஷயம். நானும் மனதார வாழ்த்துறேன். அவ்வளோ பெரிய விஷயம் அது. கழுத்துக்கு வரும் கத்தி, ஜாக்கிரதையா இருங்க நண்பர்களே. கையெழுத்து போடுற விஷயமா இருந்தாலும் சரி, யாருக்காவது நீங்கள் கையெழுத்து போடுறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகுறீங்க, ஜாமீன் போடுறீங்க, ஏய் என்னடா அந்த இதெல்லாம் பற்றி அசட்ஸ் எல்லாம் வேணாம் இது பண்ணியாச்சா, எண்ணி பார்த்தியா, இருபத்தோரு டர்பைன் தான் நம்மகிட்ட இருக்கா, எண்ணி பார்த்தியா, ஒரு டர்பைன் ரெண்டு லட்சம்டா, மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்சம், இருபத்தோரு டர்பைன் இருக்குல்ல உள்ளார, எண்ணி பார்த்தியா இல்லையா? அண்ணே கரெக்டாக எண்ணி பார்த்துட்டு கையெழுத்து போடலானே, நான் தாண்டா ஸ்டோர் இன்சார்ஜே, உன்னை நம்பி கையெழுத்து போடுறேன்டா. இங்க பாருங்க, அவனை நம்பி கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களை கூட்டு போய் ஜெயிலில் வச்சிருவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வேலையை யாரிடமும் கொடுத்து நம்பாதீர்கள், நம்ப யாரிடம் கொடுத்து விடாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள். நண்பர்களே, ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ரகசியத்தை உங்களாலேயே பாதுகாக்க கொள்ள முடியவில்லை என்றால் மற்றவர்கள் பாதுகாப்பார்கள் என்று எப்படி நினைக்கிறீர்கள்? ஆஃபீஸில் உங்கள் சீக்கிரட்ஸை சொல்லாதீங்க. முக்கியமாக பெண்களால் பிரச்சனை வரும். நான் திரும்ப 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 சொல்கிறேன். பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் நீச்சம், பெண்களால் ஆபத்து ஏற்படும். வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல நம்ம நம்மால் தான் தொட்டங்கொண்ட ராசாவே சூடிக்கொண்ட ராசாத்தி, வேலையை மட்டும் பார்க்கணும். வேலை வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். ஏதாவது ஒன்று ஜாலியாக ஹாய் டியர் குட் மார்னிங்ன்றீங்க, என்னை பார்த்து டியர்னு சொல்லிட்டாரு சார்னு போய் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிடும். இருந்த வேலையும் போச்சு. இப்போ ரொம்ப முக்கியம், இதை போய் நம்ம ஒய்ஃப்ட்ட சொல்லவும் முடியாது. டியர்னு உன்னை கூப்பிட சொன்னாங்களான்னு சொல்லி குத்து குத்துன்னு குத்துவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் நாட்டின் கண்கள். துலாம் ராசிக்காரர்கள் மனதில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஆஞ்சநேயா. காயுமை போல என்னை போல ஆஞ்சநேய விரதத்தை கடுமையாக மேற்கொண்டு கடும் பிரம்மச்சரியாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த ஒரு ஒரு மாதத்திற்கு வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். எதா இருந்தாலும் வீட்டில் தான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.